அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டு இருக்குது. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து அல்ல போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் இவெண்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம மாற்றவி ப்ரோ ஒரு யூடியூபரு, ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரை வந்து ஸ்கேம் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பற்றி பின்னாடி பேசலாம். ஸோ ஃபஸ்ட் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாக் சமன் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன்றரை வால்ட் ஈவெண்ட்டில் வந்து விடுறதா வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வால்ட்டில் விட்டு இந்த அமௌண்ட்டையும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபிளாக் அமௌண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விடுறதா வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க. ஸோ அது மட்டும் கண்டிப்பாக விட்டாங்கன்னா அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நான் வெறுத்தே போயிடுவேன். ஸோ அந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் தெரியும். ஒரு சில டைமில் ஆட்ராப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் விட்டுருந்தானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து எடுத்தோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா மறக்கவே முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கோல்டு ராயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் ஈவெண்ட்டுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஜிலுக்கு ஜிப்பா சட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சட்டையை வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த வந்து ட்ரெஸ் அந்த பீச் பாய் ட்ரெஸ் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓல்டு பிளேயருக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக வந்து வச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஈவெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைம் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா gold royale special gold royale அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ ஃபோர் நைன் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஓசியில் கொடுத்தா கண்டிப்பாக வாங்கி பாக்கெட்டில் போடுறது நம்ம பொறுப்பு. நம்ம ஐடிக்கு வந்து நல்ல சேஃப்டியாக இருக்கும், ஒரு கலெக்ஷனாகவும் கிடைக்கும். ஸோ அடுத்த அப்டேட் எல்லாம் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நாம சொன்னோம்ல மாற்ற விப்ரோல கதற விட்டுட்டனால வீடியோ பார்த்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டானுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அந்த பிளாக் ட்ரெஸ்ஸை தவிர்த்து அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸு கொடுப்போனான்றானுங்க. பதினஞ்சாயிரம் டைமண்டு மனசே தாங்கலை. ஸோ அடுத்த அப்டேட் போகலாம். டார்க் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டார்க் ரிங் ஈவெண்ட்டுங்கிற மாதிரி டார்க் ராயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோவால் ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கரு கருன்னு இருக்குதுங்க. அப்படியே கரு கருன்னு எப்படி ஒரு கருத்த காட்டேரி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டானா ஸ்கின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைமண்ட் போடுங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விட்டு தள்ளிட்டு போங்க. ஈவெண்ட்லாம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்குன்னா பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவனுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரனுக்கு ஒன்லி டைமண்டு, அவங்க கிட்டேருந்து தேவை அவனுக்கு மட்டும் டாப் அப்பு, அது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்து கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் வச்சு செஞ்சு விடுவாங்க ஒழிஞ்சு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து வந்து கொடுக்க மாட்டானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெறுத்தே போயிடும். அதனால் ஈவெண்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக கேம் ப்ளே விளாண்டுட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் யூனிவர் ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கல் ஸ்கின் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிச்சிருக்கானுங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்னை வந்து விட்டு வச்சிருக்கானுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்து எத்தனை ஸ்கின் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த வண்டி எடுக்கவே மாட்டேன், எனக்கு எதுக்கு இந்த ஸ்கின் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க. வேணான்னு வந்து கருணாகரன்ட்ட வந்து சொல்லக்கூடாது, ஓசியில் கொடுக்கும்போதே வாங்கி வச்சுக்கணும். அதுதான் வந்து நல்ல பிள்ளைகளுக்கு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா எம்பி பாட்டி எம் டென்னு அது இது லொட்டு லொசுக்குன்னு வச்சுருக்கீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் அதாவது மே மந்தோடைய ஈவோ வேல்ட் வந்து என்ன என்னென்னு பார்த்துடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க, இது எத்தனை தடவை ரிட்டர்ன் பேக்கை கொண்டு வந்து விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரன் வந்து ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் வச்சிருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா எம்பி பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. ஆடா பாவி டேய், இது எத்தனை தடவைடா கொண்டு வந்து விடுவீங்க, ஏன்டா இப்படி உசுரம் வாங்குறீங்க அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் மிதக்கவும் எக்ஸமைட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்வா எக்ஸமைட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கானுங்க. அப்புறம் உட்பெக்கரு உட்பெக்கர்லாம் நம்மளாம் எடுத்து ஒன் டாப் அடிச்சு அப்புறம் அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பண்ணி ஒன்றும் கிளிக்க போகிறது கிடையாது. ஸோ ஃப்ரீயாக கொடுத்து வாங்கிக்கோ, வாங்கி தூக்கி பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே இருக்குது. உட்பெக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டேப் அடிக்க மாட்டோம். ஸோ ஏதோ நானும் உளுந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஓசியில் கொடுத்த நம்ம கிட்ட இருக்க பயாபா ஸ்கின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உட்பெக்கர்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்பன் ராயில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருந்தானுங்க. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வாங்கி வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டாப் அப் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா பண்ணி விட்டு வச்சிருக்கானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்டன்னு பார்த்தீங்கன்னா ரீலோட் ஸ்பீடை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரீலோட் ஸ்பீடு ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டு வச்சிருக்கானுங்க. அக்கா போடுற சொக்கா இதை வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் ஈவெண்ட்ல விட்டு வச்சிருக்காங்க. டா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பண்டிலாடா, இதெல்லாம் பண்டில் பார்த்தீங்கன்னா மனசே கதறுதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருக்கானுங்க. டாப் அப் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன பழைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோவால் விட்டு வச்சிருந்தானுங்க, பேக் பேக் விட்டு வச்சிருந்தானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஸ்டோன் சாரி இன்குபேட்டர் ஸ்டோனுங்கிற பாருங்க, இன்குபேட்டர் மேப்பில் விட்டு வச்சிருந்தானுங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் அப் ஈவெண்ட்டாகவே எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துக்கிட்டே இருப்போம். ஒரு சில டைமில் எமௌண்ட்லாம் விட்டு வச்சிருந்தானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறியாக விட்டு வச்சிருந்தானுங்க. செம்மையாக இருந்தது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா டாப் அப் ஈவெண்ட் விட்றீங்க, அந்த இந்த டாப் அப் ஈவெண்ட் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ராயில் விட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க மாட்டோம். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப் ஈவெண்ட்டில் விட்டா நம்ம எடுப்போமா? ஸோ கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ பார்த்துக்கோங்க, அக்கா போடுற சொக்காவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்கா மண்டை தலையில் என்னடா கொண்டை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கிறானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவதார், அப்புறம் இத்து போன அவதார் பேனர் அப்புறம் வந்து கொடுத்து வச்சிருக்கானுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸில் தான் கொடுப்பானுங்களா வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பர்மனெண்ட்டாக கொடுக்க மாட்டானுங்களா. ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட சந்திக்கலாம். Tata bye bye, sign out of gamer Venky. So நம்ம கில்ல ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க மறக்காம வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.
மட்டா மாமே.